ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to my channel. நம்ம ஒரு சின்னதாக ஒரு காய்கறி தோட்டம் போட்டிருக்கோம்னு எல்லாருக்கும் தெரியும். இந்த வீடியோ ஏற்கனவே நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து அதோட அறுவடையை தான் பார்க்க போகிறோம். நான் வந்து பொதுவாக வந்து எப்போவுமே என்ன இருக்கோ அதை அப்படியே பறிச்சுட்டு போய் வச்சுருவேன், சமைச்சிருவேன். நான் பெருசாக வந்து பறித்து மொத்தமாக எடுத்து வைக்கிறது இல்லை. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அக்கா பொண்ணு ஊர்லேருந்து வந்திருந்தா, ஸோ அவங்களுக்கெல்லாம் எதாவது கொடுத்து விடலாம் ஊருக்கு அப்படிங்கிறது தான் வீடியோவாக எடுக்கலாம் அப்படின்னு இன்றைக்கி பிளான் பண்ணியிருந்தோம். அவங்களுக்கு வந்து கொத்தவரங்காய் வத்தல்னால் ரொம்ப பிடிக்கும். அதை எப்பவுமே போட்டு வச்சுக்குவாங்க வீட்டில். ஸோ இன்றைக்கி கொத்தவரங்காய் அவங்களுக்கு ஃபுல்லாகவே பறித்து கொடுத்துர்லாம் இன்றைக்கி அப்படின்னு தான் பறிக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. முதல் அறுவடை கொத்தவரங்காய் தான். ஏற்கனவே நம்ம தோட்டத்தில் வந்து பீக்கங்காய், வெண்டைக்காய் எல்லாமே நான் ஆல்ரெடி பறித்து சமைச்சாச்சு. தோட்டம் வந்ததுலேருந்துங்க எனக்கு ஒரு சின்ன ஆசை என்ன இருந்துச்சுன்னா, என்ன தான் நம்ம வந்து வெள்ளாமை விடிச்சு எடுக்கிறோம், மல்லிகைப்பூ எடுக்கிறோம், இதெல்லாம் பண்ணாலும் ஒரு சின்னதாக காய்கறி தோட்டம் போட்டு நம்ம வீட்டுக்கு தேவையான காய்கறிகளை நம்ம பறித்து எடுக்கணும் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே ஆசை இருக்கும். சின்னதாக தொட்டி வச்சு கூட சில பேர் கத்திரிக்காய் செடி, மிளகா செடி அதெல்லாம் தொட்டியில் வச்சு நம்ம காய்கறி பறிக்கிறது உண்டு வீட்டில் இருக்கவங்கெல்லாம். நம்ம தோட்டத்தில் இருக்கனால சரி ஒரு பக்கத்தில் இருக்க ஒரு சின்ன இடத்துலையாவது போடுவோம், எங்கேயும் கடைகண்ணிக்கு கொடுக்காம நம்ம வீட்டுக்காவது வச்சுக்கலாம் அப்படிங்கிறது தான் எங்களோட பிளானாக இருந்துச்சு. இதுதான் ஃபஸ்ட்டு நாங்கள் போட்ட காய்கறி தோட்டம் இந்த ரெண்டு வருஷத்தில். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் எடுக்கிறோம். இதுக்கு முன்னாடி வந்து கடலச்செடி அதெல்லாம் போடும்போது ரெண்டு ரெண்டு பூசணி விதை அதெல்லாம் போட்டிருக்கோம். காய்கறி தோட்டமாக வரிசையாக எல்லா காய்கறியும் பறிக்கிற மாதிரி போடுறது இதான் ஃபஸ்ட் டைம். இதை நம்மளே விதை போட்டு இதை பறித்து எடுக்கிறப்ப இதில் இருக்க ஆர்வம் இருக்குல்ல, அது இன்னும் இன்னும் அதிகமாயிட்டே போகுதுங்க. அதை சொல்ல வார்த்தையே இல்லை. இந்த காய்கறி வந்ததுலேருந்து நான் எப்போ இதை வீடியோ எடுக்கணும்னு தான் வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன். உங்களுக்கு கண்டிப்பாக லாங் வீடியோவாக காமிக்கணும், போடணும் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். ஆனால் ரெண்டு குழந்தைங்கள வச்சுக்கிட்டு நானும் அவரும் மட்டும்தான். இதை நம்ம எடுக்கிறதுக்கு எனக்கு டைமே கிடைக்கல. ஸோ நான் வந்து நானாக பறித்து நானாக குழம்பு வச்சுட்டு போயிடுவேன். அதை பெருசாக வீடியோ எடுக்கலை, வீடியோ எடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு டைம் இல்லாமல் இருந்துச்சு. இன்றைக்கி பாப்பா வந்திருந்தனால ஊரில் இருந்து எனக்கு அது நாங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே வீடியோ எடுத்துக்கிட்டே அதை செய்கிறப்ப எனக்கு கொஞ்சம் திருப்தியாகவும் இருந்துச்சு. இதை நான் அப்லோட் பண்ணுறது இன்னும் சந்தோஷமாகவும் இருந்துச்சு. மழைக்கு பார்த்திங்கன்னா செடியெல்லாம் அமுத்த ஆரம்பிச்சிருச்சு, கீழே சரிவாக சாய ஆரம்பிச்சிருச்சு. பறிக்கும் போதே பார்த்திங்கனாலே உங்களுக்கு தெரியும், செடி எல்லாமே சரிஞ்ச மாதிரி கீழே தள்ளி இருக்குது. இதெல்லாமே மழைக்கு பண்ணது தான். ஏன்னா நம்ம அதுக்கு முன்னாடியே போட்டோம். ஸோ வந்து அப்போயே வந்தது தான் இதெல்லாம். மொத்தமாகவே ஆறு செடி தான். அதுலேயே பாருங்கள் எத்தனை கொத்தவரங்காய் பிடிச்சிருக்கு கொத்து கொத்தான்னு. செடி சாய்வாக இருந்தாலும் காய் நிறையா தாங்க பிடிச்சிருக்கு. எனக்கு ஒரு குறள் ஞாபகம் வந்துச்சுங்க இதை பார்க்கும்போது. தெய்வத்தான் ஆகாதெனினும் முயற்சிதன் மெய்வருத்த கூலி தரும். இந்த குறள் எதுக்கு ஞாபகம் வந்துச்சுன்னு தெரியல, பட் ஓகே.
அடுத்து வந்து மல்லித்தழை கொஞ்சம் பறிச்சுக்கலாம். மல்லித்தழை வந்து பார்த்திங்கன்னா நான் ஃபஸ்ட்டில் இருந்து நிறைய வந்து தென்னை மரத்துக்குள்ளே போடுறது, முன்னாடி வந்து சும்மா தொட்டி வச்சு போடுறது, இது மாதிரி நான் நிறைய ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். மல்லித்தழை வரவே இல்லை. வந்தாலும் பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக பொடுசு பொடுசாக தான் வந்துக்கிட்டே இருந்துச்சு, பெருசாகவே இல்லை. அது வந்து சும்மா நான் ரசத்துக்கு போடுறதுக்கோ அதுக்காக தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனால் இங்கே நம்ம வந்து ட்ரை பண்ணி பார்த்தே ஆகணும் அப்படின்ட்டு நான் மொதல் பாத்தியாக போட்டதே பார்த்திங்கன்னா மல்லித்தழை பாத்தி தான். அதில் ஓரத்தில் பார்த்திங்கன்னா மட்டும்தான் கொத்தவரங்காய், இந்த எல் டைப்பில் வந்து கொத்தவரங்காய் ஆறு செடி வந்து விதை போட்டுச்சு. இது எல்லாமே வந்து மல்லித்தழை சூப்பராக முளைச்சிருக்கு. இந்த டைம் பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கே வந்து பா தெரியுதுங்களா உங்களுக்கு, க்ரீனிஷாக சூப்பராக இருந்துச்சு. இப்போ வந்து பூவும் எடுக்க ஆரம்பிச்சிருச்சு, புது பெருசாகிருச்சு செடி எல்லாமே. இந்த டைம் பார்த்திங்கன்னா நாங்கள் வ விதையெல்லாம் வாங்கிட்டு வரல, வரமல்லி வாங்கிட்டு வந்து அதை வந்து சப்பாத்தி கட்டை இருக்கு இல்லையா, அதில் தேய்ச்சி அந்த விதைய எல்லாத்தையும் உடச்சி வரமல்லியை உடச்சி அப்படியே வந்து பாத்தியில் போட்டோம். இது வந்து சில பேர் வந்து நைட்டு ஊற வச்சு காலையில் எடுத்தும் போடுவாங்க. நாங்கள் அப்படியே வாங்கிட்டு வந்ததை வந்து சப்பாத்தி கட்டையில் தேய்ச்சி தான் போட்டு விட்டோம். அப்படியே தெளித்து விட்டோம். நல்லாவே இந்த டைம் பிடிச்சிருக்கு. வர வரைக்கும் விட்டாச்சு. எடுத்துகிட்டு இருக்கேன், முடிச்சுட்டு வரேன். கொத்தமல்லியை பொறுத்த வரைக்கும் தண்ணி நிறையா நிறுத்தணுங்க. இப்போ கொத்தமல்லி விதை பாக்கெட்னே விற்கிறாங்க. அதை நம்ம போடுறப்ப ஹைப்ரிட்டாக தான் வரும் மல்லித்தழை. நம்ம வரமல்லி போட்டு பண்ணுறப்ப கொஞ்சம் நாட்டு மல்லி தழையாக வரும். வாசம் அது பக்கத்தில் போகும்போதே அப்படி இருக்குங்க நாட்டு மல்லி யூஸ் பண்ணோம் அப்படின்னா. நான் பெற்ற மகளுக்கு என் கூட வேலை செய்கிறதுனா அவ்வளோ பிடிக்கும். நான் செய்கிற எல்லா வேலைக்கும் இதை நானும் செய்கிறேன் நானும் செய்கிறேன்னு பின்னாடியே தான் வருவாள். அடுத்து தக்காளி பழம் பறிக்கலாம். தக்காளி பழத்துக்கு வந்து கூடையே பத்தலைங்க. பார்க்குறக்கு நிறையா இருந்த மாதிரி இருந்துச்சு. நான் உங்களுக்கு ஹோலாக காமிக்கிறேன் பாருங்களேன். அங்கங்கே ரெண்டு ரெண்டு பழமாக இருந்துச்சு. இது கொடுத்து விட்றதுனால கொஞ்சம் காவட்டாக இருந்தாலும் அவங்களுக்கு அங்கே பழுத்துக்கும் அப்படிங்கிறனால சரி பெருசாக எடுத்துகிட்டு வந்தே பறிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு மொத்தமாக காமிக்கிறேன் பாருங்கள். அந்த ஒரு பாத்தி ஐம்பது நாற்று நம்ம நட்டு வச்சோம். அது ஃபுல்லாகவே வந்து தக்காளி தான். கொஞ்சம் காவட்டாக இருக்க மாதிரியே பறிச்சுக்கிட்டேன். நான் எடுக்கிறேன்.
ஆன் பண்ணிட்டேன்.
ம் ம்
ஏ செடி பிடுங்கக்கூடாது ஆண்டி.
ஹைந்தி கமட்ரு ஹைந்தி.
இது புளிச்சக்கீரை தானே?
ஆ, இது வெண்டைக்காய் செடி, கீழே வர.
இல்லையா? ஆண்டி செடி பிடுங்கக்கூடாது.
தக்காளி பார்த்திங்கன்னா பொரிச்சதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு கிலோ பழமாவது இருக்கும். ஃபைனலாக நான் பொரிச்சு முடிச்சுட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு எவ்வளோ பழம் இருந்துச்சு அப்படின்னு.
மிளகா நாற்று பார்த்திங்கன்னா வீட்டுக்கு அளவாக மட்டும் பறிச்சுட்டு மிளகா பழுக்கட்டும் வத்தலாக வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் பிளான் பண்ணி எல்லாமே செடியில் விட்டோம். பாருங்கள், இந்த ஒரு செடியில் மட்டும் எவ்வளோ காய் பிடிச்சிருக்கு அப்படின்னு நிறைய பிடிச்சிருந்துச்சு. அதனால் நாங்கள் பச்சை மிளகா அதிகமாக நான் குழம்புக்கும் யூஸ் பண்ணுறதில்ல. அதனால் வீட்டுக்கு அளவாக மட்டும் பறிச்சுட்டு மிச்சத்தை அப்படியே செடியிலே விட்டுறது பழுக்கட்டும்னு. சில மிளகா பார்த்திங்கன்னா பிஞ்சாகவும் இருந்துச்சு, சில இது பழுத்தும் இருந்துச்சு. நல்லா திரண்ட காயை மட்டும் பறிச்சுக்கலாம் அப்படின்ட்டு.
ஏன் தந்தை புடுங்கி கொடுக்குற?
இரு
கை வருமா? ஏய் சொரக்கா முத்துன்னா பாரு, கையை தொட்டு பாரு, பிஞ்சு நொர நொர பிஞ்சு கசுக்கு கடிச்சு பாரு, கடிச்சு பார்த்து பாரு,
காசுல பார்க்கக்கூடாது, வயிற்றுக்குள்ள போயிடும்.
ம் ம் அது
கடிச்சு பார்த்து பாரு. ஏன் பாப்பா நாளைக்கு போறீங்க இப்போ பாப்பா?
காமி இங்கே காமி
இல்லைங்க பாட்டி, இப்போ கிளம்பிடுவேன்.
ஏய் பாப்பா
இந்த இப்போ கிளம்பிடுவேன்.
அது என்ன? சரி.
பக்கத்தில் ஒருத்தவங்க சக்கரவள்ளி கிழங்கு போட்டிருந்தாங்க. அதில் சும்மா ஒரு கொடி மட்டும் எடுத்துகிட்டு வந்து தண்டை அறுத்து நட்டு வச்சோம். அதுவும் வீட்டுக்கு அளவாக தான் நட்டு வச்சோம். அது நல்லாவே வந்து கொடியாட்ட படர ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே சொரக்காய் பறிச்சுக்கலான்ட்டு பக்கத்துலேயே சொரக்காவும் போட்டு வச்சுருந்தோம். அதையும் எல்லாமே நிறைய பிஞ்சு பிடிச்சிருந்துச்சி. ஒரு காய் மட்டும் தான் திரண்டு இருந்துச்சு. சரி அவங்களுக்கு அந்த ஒரு காயை பறித்து கொடுத்துர்லாம் அப்படின்ட்டு அந்த ஒன்றை மட்டும் பறித்தோம். சொரக்காய் வர்றது பெருசு இல்லைங்க. மயில்கிட்ட இருந்தோ கோழிக்கிட்ட இருந்தோ சொரக்காய் இந்த காய்கறி எல்லாம் காப்பாற்றுறதே பெரிய விஷயமா இருக்குது. தக்காளி கொஞ்சம் பழுத்துருச்சுனாலும் கோழி கொத்திடுது. சொரக்காய் கொஞ்சம் பெருசாயிருச்சுனாலும் திரண்டுருச்சுனாலும் அதையும் வந்து மயில் கொத்தி தின்றுது. அவங்கக்கிட்டேருந்து காப்பாற்றவே முடியல. கொஞ்சம் பெருசாச்சுன்னா நாங்களே வந்து சேலை துணியிலையோ இல்லை பழைய துணியிலையோ சுற்றி வச்சுருவோம். அப்போ தான் வந்து மயில் எதுவும் கொத்தாமல் இருக்கும். எப்படியெல்லாம் காப்பாற்ற வேண்டியதாக இருக்குல்ல. இது பார்த்திங்கன்னா பீக்கங்காய் கொடி தான். பீக்கங்காய் பார்த்திங்கன்னா பனிக்கு வந்து இலையெல்லாம் ரொம்ப பழுக்க ஆரம்பிச்சிருச்சு. நிறைய பூச்சியும் விழ ஆரம்பிச்சிருச்சு. என்னென்னு தெரியல, பிஞ்சிலேயே பழுக்க ஆரம்பிச்சிருச்சு. அது நிறைய முன்னாடியே எடுத்திருக்கோம். பனிக்கு கொஞ்சம் முன்னாடியே ரெண்டு மூணு தான் வந்திருக்கு. பிஞ்சு நிறையா பிடிக்குது, ஆனால் வந்து நிறைய பூச்சி விழுகுது பீக்கங்காய் பொறுத்த வரைக்கும். பாக பாவக்காவும் பார்த்திங்கன்னா நிறைய பூ எடுத்திருக்குது. ஆனால் ஒன்று நாலு பிஞ்சு தான் இருந்துச்சு பாவக்காய் பிஞ்சு. ஆனால் அதை பறிக்கலை, பறிக்கிற மாதிரி இல்லை. பக்கத்துலேயே புடலங்காய். இதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா கொடி பார்த்திங்கன்னா சும்மா மரத்தை காஞ்ச மரத்தை வெட்டிட்டு வந்து அப்படியே வந்து கடப்பாரையை வச்சு நட்டு வச்சது தான். சரல்லாம் அடிக்கலை, வெறும் ப அப்படியே மரத்துலேயே படர்ந்த மாதிரி இருக்கட்டும்னு நட்டு வச்சிட்டோம்.
புடலங்காய் பார்த்திங்கனாலும் ஒன்று இருந்துச்சு திரண்ட அளவுக்கு, பிஞ்சு நிறையா இருந்துச்சு. அதை அப்புறம் பறிச்சுக்கலாம் அப்படின்னு விட்டுட்டோம். ஒவ்வொரு புடலங்காய் பீக்குங்கெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே கை நீளத்துக்கு நல்லா பெருசாக வரும். ஆனால் ஒன்று ஒன்று பார்த்திங்கன்னா குட்டைக்காயாக தான் வரும். குட்டையிலே வந்து அந்த இதுலேயே திரண்டுரும். அதனால் இது அவ்வளோதான் வந்துச்சு, அதுலேயே திரள ஆரம்பிச்சிருச்சு. இதை விட்டோம்னாலும் இன்னும் பழுத்து போயிடும். அதனால தான் பறிச்சிட்டோம். நாங்கள் ஆல்ரெடி பீட்ரூட் விதை போட்டிருக்கதா உங்களுக்கு காமிச்சிருந்தேன். இது பாருங்கள், பீட்ரூட் எப்படி தழைஞ்சு வந்துருச்சுன்னு உள்ளே பார்க்குறப்பவே தெரியுது. பிஞ்செல்லாம் லைட்டாக தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அது கொஞ்சம் மண்ணணைச்சி விடணும். வெளியிலேயே அது லைட்டாக வருது. பீட்ரூட்லாம் இந்த கிளைமேட்டுக்கு வருமானே தெரிலிங்க. செக் பண்ணி பார்க்கலான்னு தான் போட்டு விட்டோம். ஆனால் நல்லாவே பிடிச்சிருக்கு. தண்ணி ஆனால் அடிக்கடி வந்து பீட்ரூட், கேரட், உருளைக்கிழங்கு, இது உருளைக்கிழங்கு பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து வாங்கிட்டு வந்து முளை கட்டினதுக்கப்புறம் அதை நட்டு வச்சோம். அதுவும் நல்லா தழைஞ்சிக்கிச்சு. இதுக்கெலாம் அடிக்கடி தண்ணி நிறுத்திக்கிட்டே இருக்கும். அப்போ தான் வந்து இந்த கிளைமேட் வந்து ரொம்ப சில்லுன்னு இருக்கறனால இப்போ வந்து தழையும் நிறையா. இது வந்து ஒரு கட்டு கடையில் வாங்கிட்டு வந்தது தான். அதை அப்படியே நட்டு வச்சோம். அதுவும் வந்து புதினா நல்லா படர்ந்துச்சு. இது அவரை செடி. அவரை வந்து இப்போ தான் லாஸ்ட்டாக போட்டனால இப்போ தான் அது வந்து படர ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் பிஞ்சு பிடிக்க ஆரம்பிக்கல, பூவும் எடுக்கலை. நான் உங்களுக்கு பக்கத்தில் வந்து கடலக்கொடி போட்டிருக்கிறதா சொன்னேன். முப்பது கிலோ பருப்பு இப்போ போட்டிருக்குறோம். எல்லாமே வந்து லைட்டாக இப்போ தான் முளைச்சிருக்கு. ஒரு தண்ணி கட்டியாச்சு. அதுக்கு தண்ணி எடுத்து விட்டுட்டு அடுத்து போய் இப்போ எல்லாம் காய்கறிலாம் பறித்து முடிச்சதுக்கப்புறம் ஃப்ரூட்ஸ் பறிக்கலான்னு வாங்க ஃப்ரூட்ஸ் பறிக்க போகலாம். எல்லா பழமுமே பார்த்திங்கன்னா ரெண்டு ரெண்டு பழம் வச்சுருக்க மாதிரி நான் ஃபஸ்ட் வீடியோவிலேயே அப்லோட் பண்ணியிருப்பேன். இப்போ இந்த சீசனுக்கு என்னென்ன வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா சப்போட்டா, கொய்யா, மாங்காய் இதெல்லாம் தான் இருக்குது. சரி சப்போட்டாலாம் பறிச்சுக்கலாம் அப்படின்ட்டு சப்போட்டா தான் ஃபஸ்ட்டு போய் பறிக்க போனோம். வெறும் ரெண்டு மரம் தாங்க சப்போட்டா மரம் இருக்குது. ஆனால் காய் ஒரு செடியில் பார்த்திங்கன்னா கிளையே ஒடிஞ்சு விழுகிற அளவுக்கு காய் பிடிச்சிருக்கு. பலாமரம் நான் முன்னாடியே உங்களுக்கு காமிச்சிருந்தேன். பிஞ்சு நிறையா பிடிக்குது, ஆனால் கீழே விழுந்துகிட்டே இருக்குது. அதுக்கு ஏதாவது சொல்யூஷன் இருந்தால் பார்க்கணும் அப்படின்னு. அது ஆண் பலா பெண் பலான்லாம் இருக்காங்க. அதில் வந்து எந்த ஏதோ ஒரு ரகம் தான் வந்து கீழே விழுந்துருமா, மற்றது வந்து பெருசாக ஆரம்பிச்சிருமா. இது பாருங்களேன், ஒன்று ரெண்டு பழம் வந்து நல்லாவே பெருசாயிருச்சு. ஆனால் அங்கங்கே லைட்டாக வந்து பூச்சி ஓட்டை போட்டுருக்குது. பாப்போம் பெருசாகிட்டு நான் உங்களுக்கு கட் பண்ணும்போது காமிக்கிறேன். அது இப்போ பறிக்கிற மாதிரி இல்லை. நெக்ஸ்ட்டு தென்னந்தோப்புக்குள்ளே தான் ஒரு ரெண்டு மூணு கொய்யா மரமும் மாங்காய் மரமும் வச்சுருக்கோம். வாங்க அங்கே இருக்கான்னு பார்க்கலாம் கொய்யாப்பழம்.
ஆ. இருக்கா.
என் பொண்ணுக்கு பார்க்குற எல்லாத்தையுமே பறிக்கணும். ஆனால் எல்லாமே பிஞ்சு. அவள் கீழால் இருக்கிற எல்லா பிஞ்சையும் பொறிச்சு போட்டுக்கிட்டே வந்தா. பின்னாடி பார்த்திங்கன்னா மாங்காய் எல்லா மரத்துலேயுமே பூ வைக்கலைங்க. நாங்கள் ஒரு மூணு ரகமாக என்னமோ நட்டிருந்தோம். பின்னாடி அல்ஃபோன்ஸு, பங்கனப்பள்ளி அந்த மாதிரி ஒரு மூணு ரகம்தான் நட்டிருந்தோம். அதில் கடைசியாக இருக்க மரம் தான் வந்து பூ வச்சு காய் இருந்துச்சு. ஒரு அஞ்சாறு காய் இருந்துச்சு. அதில் எது நல்லா திரண்டிருக்குன்னு பார்த்துட்டு பறிச்சுக்கலாம். பாருங்கள், பார்க்குறப்ப எவ்வளோ நீளமாக இருக்குது. இது நீள மாங்காய் மாதிரி. ஆனால் என்ன ரகங்கிறது சரியாக தெரியல. இந்த பலாப்பழ மரத்துக்குள்ளேயும் மாங்காய் மரத்துக்கிட்டேயும் கிட்ட போனாலே வாசம் அப்படியே நம்ம அந்த பழத்தை பறித்து சாப்பிட்ட ஃபீல் இருக்கும். அவ்வளோ சூப்பராக அந்த வாசம் இருக்கும். எனக்கு அதோட வாசம் ரொம்ப பிடிக்கும். மாங்காவை விட நம்ம பலா மரத்துக்கிட்ட போகும்போது அப்படியே அந்த பலாப்பழம் பழுத்தா என்ன வாசம் அடிக்குமோ அந்த மாதிரி பலா மரத்துக்கிட்டேயே அடிக்கும். பூ நிறையா எடுத்திருக்கு. பார்ப்போம் எந்த அளவுக்கு காய் பிடிக்கிது அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு நெல்லி மரத்துக்கு தான் நெல்லிக்காய் பறிச்சுக்கலாம் அப்படின்னு.
இந்தா உங்கள் அம்மா ஊறுகாய் போட்டு.
நெல்லிக்காய் கீழால அவ்வளோவா இல்லை, ரொம்ப ஹைட்டில் தான் இருந்துச்சு. அதை சேர் போட்டு எடுக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதனால தான் கீழால் இருக்கிறத பறிச்சுட்டு சேர் போட்டு அதை மேலே ஏறி பறிச்சுக்கலாம் அப்படின்னு. காய்கறி பழ அறுவடை எல்லாம் முடிஞ்சிருச்சு. லாஸ்ட்டாக எல்லா காய்கறியும் மொத்தமாக பாருங்கள் என்னென்னலாம் பறித்தோம் அப்படின்னு. பூ மட்டும் பறித்ததை வீடியோ எடுக்கலை. பூவோட வீடியோ வந்து எடுத்து வச்சுருக்கு. கண்டிப்பாக இந்த வீக்கில் அப்லோட் பண்ணிடுவேன். அதோட ஃபுல் ப்ராப்பர் டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் அதில் வந்து காமிக்கிறேன் உங்களுக்கு. பூ பனிக்காலத்தை பொறுத்த வரைக்கும் கம்மியாக தான் இருக்கும். இப்போ பூ சீசனும் இல்லை, சித்திரை வைகாசியில் தான் சீசன்.
ம் பிள்ளை இல்லை. ஆ கையை.
நீ சாப்பிடு. இருக்கு.
சூப்பர்.
இருக்கா?
முன்னாடியே சொல்லியிருக்கணும், மறந்துட்டேன். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருடம் எல்லாத்துக்கும் எல்லாமும் நல்லதாக நடக்கணும்னு காடை ப்ரே பண்ணிக்குவோம். Thank you so much. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.